ஐயா சிவனகம் அவர்கள் ரொம்ப காலமாக ஆன்மீகத்தில் இருக்கிறார்.
வணக்கம் ஐயா. சிவன் நாகம் அவர்கள் வந்து ரொம்ப நாளாக ஆன்மீகத்தில் இருக்கார், சிவனடியார். அவர்கிட்ட நம்ம ஆன்மீகத்தை பற்றிய சந்தேகங்கள் நிறையா நேயர்களுக்காக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க கேள்விக்குள்ளே போகலாம். இந்தா பாருங்கள்
வணக்கம்.
ஐயா, உங்கள்கிட்ட ஆன்மீகத்தை பற்றி தெரிஞ்சுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ம்.
அதில் மொதல் கேள்வி வந்து, இப்போ கடவுளை வந்து கும்பிட்றவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாமி உள்ள இருக்குன்னு சொல்லிட்டு.
ம். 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 ம்.
கடவுளே இல்லைன்னு சொல்லிட்டு சாமி கும்பிடாமல் இருக்கிறவங்க வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க.
ம்.
இது என்ன காரணம்? இதுக்கு கடவுளுக்கு சம்மந்தம் இருக்கா? கொஞ்சம் உங்களுடைய ப பதில் நாங்கள் எதிர்பார்க்குற மக்களுக்கு நிறையா.
சம்மந்தம் சம்மந்தம் இருக்கிறனால தானே ஒரு மனுஷன் கஷ்டப்படுறாரு, ஒரு மனுஷன் நல்லா இருக்காரு.
ம்
சம்மந்தம் இல்லாமல் இருந்தால் எல்லாருமே கஷ்டப்படுவாங்க, எல்லாருமே நல்லா இருப்பாங்க இல்லையா?
ம்
எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எந்த மதத்தில் எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் பங்குவாசம் இல்லாமல் இந்து கடவுளை எப்படியோ அதே தான் எல்லா மதத்திலும் எல்லா கடவுளும் இருக்கும். கடவுள்னா எல்லாம் ஒன்று தான், ஒரே நீதி தான், ஒரே இதுதான். அதனால் கடவுளை நம்புறவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்க கர்ம வினையை போல் இருக்கும். அது தீர வரைக்கும் அவங்க கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுலேயும் சிவனடியாராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அது வந்து சில பேர்லாம் ரொம்ப சிவனடியாராக இருப்பாங்க, முடியாமல் வந்து மாலையவே கழட்டி போட்டு வேலைக்கு போனவங்களும் இருக்கிறாங்க. அவ்வளோ ரொம்ப கடினமானது. அதனால் எப்போவுமே வந்து நம்ம நினைக்கிறது நடக்கும், ஆனால் நம்ம நினச்ச நேரத்தில் நடக்காது. நடக்கிறது உறுதி, நம்ம நினச்ச நேரத்தில் நடக்காது, ஆனால் நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். அதனால்
அதாவது என்னத்தினால கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மட்டும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா.
எது அது கர்ம வினைகள். போன ஜென்மத்தில் பூரித்த கடன்லாம் தீரணும் இல்லையா? அந்த கர்ம வினைகள் இருக்கும்ல, அது தீர்ற வரைக்கும் நீ கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அதுக்கு பிறகு சோதனைக்கு பிறகு சாதனை கிடைக்கும்.
ம்
உனக்கு நிச்சயமாக கைவிட மாட்டாங்க. கடவுள் நம்பி இதுவரை கெட்டு போனவங்க யாருமே கிடையாது.
கஷ்டம்னா வாழ்நாள் பூராவே கஷ்டமாக இருக்குமா எப்படி?
வாழ்நாள் பூரா கஷ்டம் இருக்காது. உன் கர்ம வினையை பொறுத்து இருக்குது. எவ்வளோ நாளுங்கிற கணக்கு இருக்குது. சில பேருக்கு சீக்கிரம் தீர்ந்து போயிடும், சில பேருக்கு கொஞ்சம் நாளைக்கு நீண்டு வரும். சிலப்போ நம்ம காலத்துக்கு நம்ம மக்கள் நல்லா இருப்பாங்க, நம்ம மக்கள் நல்லா இருப்பாங்க. எத்தனையோ குடும்பத்தில் பாரு,
சரி, கடவுளை கும்பிடாதவங்க எப்படி நல்லா இருக்காங்க?
அது அந்த நல்ல ஒரு அவங்க செஞ்ச புண்ணியம் இருக்கிற வரைக்கும் அது இருக்குது. கர்மம் இருக்க வரைக்கும் கர்மம் உயர உயர தர்மம் அழிஞ்சிட்டு வரும், தர்மம் உயர உயர கர்மம் அழிஞ்சு வரும். கர்மம் ஒழிஞ்சால் நல்லா இருக்கலாம். தர்மம் உயர்ந்து போனால் என்ன இருக்கும்? கர்மத்தை கொண்டு வந்துடும். அப்போ அவங்க முத செஞ்ச தர்மத்துக்கு இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த நல்ல செல்வந்தர்களாக இருக்கும்போது அவங்க இப்போ எவ்வளோவெல்லாம் தப்பு பண்ணுறாங்களோ அதையெல்லாம் பின்னாடி அந்த கடன் இருக்குது. அந்த கடனை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்
அதனால தான் உதாரணமாக நான் சொல்கிறேன் என்னென்னா, பெரிய செல்வந்தர்களாக இருப்பாங்க, திடீர்னு செல்வமெல்லாம் போய் ரொம்ப அடிமட்டத்துக்கு வந்துடுவாங்க. சில பேர் அடிமட்டத்தில் கிடப்பாங்க, அவங்க நல்லா இருப்பாங்க. இதெல்லாம் தர்ம புண்ணியம் தான்.
எந்த கடவுளை தொழுதாலும் வந்து ம மனச்சுத்தம் உடற்சுத்தம் இருந்தால் அதுதான் பக்தி, அதுக்குள்ள தான் சக்தி. அது இல்லாமல் யாரும் அடைய முடியாது. சும்மா சாமியார் நானும் ஒரு காய் கட்டியிருக்கிறேன், நானும் மாலை போட்டிருக்கேன், நானும் சாமியார் இருக்கிறேன், நான் முத்தி அடைஞ்சிடும் அப்படின்னா கிடையாது. அது நிச்சயமாக கிடையாது. பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க எல்லாருமே வந்து எக்ஸாம் நல்லா எழுதுனா தான் பாஸ் பண்ண முடியும். சும்மா உட்காந்துட்டு பேப்பரில் எழுதியிருந்தாலும் பாஸ் பண்ண முடியாது. அப்போ அதே போல தான் ஆன்மீகமும். உண்மையான நீ அடியாராக இருந்தால் நிச்சயமாக உனக்கு முத்தி கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். சும்மா என்னமோ நம்மளும் இருக்கிறோம், எல்லாருமே நம்மளும் இருக்கிறோம், நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நினச்சா நிச்சயமாக கிடைக்காது. பெரிய கஷ்டமே ஆன்மீகம் தான். எல்லோரும் விளையாட்டுத்தனமாக சொல்கிறாங்க ஆன்மீகத்தில் எல்லாம் ரொம்ப போனால் நல்லா கிடைக்கும். இன்றைக்கெல்லாம் அது வந்து வெவ்வேறு வழியில் போயிடுச்சு ஆன்மீகம். உண்மையான நிலைப்பாட்டில் ஆன்மீகம் இப்போ கிடையாது. ஏன்னா நினச்ச பக்கம் என்னென்னமோல பண்ணுறாங்க. அப்போ ஆன்மீகத்துக்கு ஒரு ஒரு களங்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்க எல்லாரும், உலகம் முழுவதும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சௌகரியத்துக்கு ஒவ்வொன்று பண்ணுறாங்க. உண்மையான அது கிடையாது. அடியாராகி சிறந்த அடியாராகி அவர் தொடுறதுன்னா அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. எந்த கடவுளையுமே தொடுறது அவ்வளோ சாதாரணம் அல்ல. அதாவது கடவுளை பார்க்க முடியுமான்னு சில பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. முதல்ல இதுக்கு முதல்ல என்கிட்ட கேட்டிருக்காங்க, கடவுளை பார்க்க முடியுமா, நீங்களே இவ்வளோ தூரம் இருக்கிறீங்களே கடவுளை பார்த்துருக்கீங்களான்னு. கடவுளை பார்த்து பத்தாயிரம் வருஷத்துக்கு முதல்ல, ஐயாயிரம் வருஷத்துக்கு முதல்ல அவையார் கடவுளை பார்த்துருக்குது, சிவனை பார்த்துருக்குது. அந்த பத்தாயிரம் போது அது வேற யுகம், இப்போ வந்து இது கலியுகம். இதில் வந்து என்னதான் கடவுளை நம்ம வணங்கி அவரை காலையே பிடிச்சி அழுதாலும் உணரத்தான் முடியுமா தவிர, எந்த மதத்திலையும் எந்த கடவுளையும் உணரத்தான் முடியுமா தவிர பார்க்கவோ செய்யவோ அவர் பேசவோ முடியாது. அது நடக்காத ஒன்று. மனுஷ ஜென்மத்தில் இப்போ நடக்காது. அது சும்மா சொல்லிக்கலாம், ராத்திரி கனவுல வந்தார் போனார்னு. அதையெல்லாம் யாரும் நம்புவதற்கில்லை. அது நான் என்னை பொறுத்த வரைக்கும் பொய். எது கனவுல வந்து நேராக என்கிட்ட பேசிட்டு போனார் அப்படின்பதெல்லாம் வெறும் பொய். உண்மையாகவே கடவுள் வந்து மனுஷன்ட்ட பேசவல்ல இந்த கலியுகத்தில் நீ வரப்போகிறது கிடையாது. அதில் முடிஞ்சது. பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஔவையார்கிட்ட பேசினார். பந்தள ராஜா கிட்ட வந்து ஐயப்பன் குழந்தையா வளர்ந்தார் அப்படின்னா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜா காலத்தில் அவங்களாம் இருந்தாங்க. கடவுள் பேசிட்டு தான் இருந்தார். இப்போ கலியுகம் ஆயிடுச்சு, பேச முடியாது. இப்போ தான் ஒருத்தன் கடவுள் இருக்குதுங்கிறான், ஒருத்தன் கடவுள் இல்லைங்கிறான், ஒருத்தன் கடவுள் இருக்குதுங்கிறான், ஒருத்தன் இல்லைங்கிறான், ஒருத்தன் கும்புறான், ஒருத்தன் நம்புறான். சும்மாவே கடவுளை பேருக்காக கும்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க இந்த உலகத்தில். சும்மா போவாங்க கோயிலுக்கு, போய் அப்படி நின்றுட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு நம்மளும் கடவுளை கும்பிட்டாச்சுட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. லட்சத்தில் ஒருத்தர், ஆயிரத்தில் ஒருத்தர், இவங்க தான் வந்து சிறந்த அடியாராக இன்னைக்கு இருக்கிறவங்க. எல்லா கடவுளுக்குமே அடியார சிறந்த அடியார்களாக இருக்கிறவங்க கம்மியாயிட்டு வர்றாங்க. அப்போ ஆன்மீகம் வளர்ந்துருச்சே தவிர, ஆனால் அடியாராக இருக்கிறது உண்மையான அடியாராக இருக்கிறவங்க கம்மி. ஆன்மீகத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதை நான் வந்து தப்பு சொல்ல வரல. அதாவது உலகத்திலேயே பெரிய அறிவாளின்னு யாரும் சொல்லிக்க முடியாது. நான் தான் பெரிய அறிவாளி, எனக்கு ஞானம் கிடைச்சிருச்சு அப்படின்னு அவருக்குள்ளேயே தீர்மானம் பண்ணிட்டு சொல்கிறது பூராமே அது ஏற்றுக்க முடியாத விஷயம் ஒன்று. அது காரணம் என்னென்னா, ஆறு அறிவு மனுஷனுக்கு. ஆறு அறிவுனா ஆறில் ஒரு அறிவு வந்து இல்லை. ஒரு அறிவு அது சும்மா வேஸ்ட்டு தான். அது ஒரு அறிவு கிடையாது. அஞ்சு அறிவு தான். அஞ்சு அறிவே சில பேர்த்துக்கு கிடையாது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு உதாரணம் சொல்கிறேன். அதை வந்து ஒரு ஆன்மீகத்தில் நான் அது வந்து அந்த வார்த்தையை நான் நுழைக்கக்கூடாது. இப்போ நான் நுழைக்கிறேன் நான். ஏன்னா நுழைக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டு போயிடுச்சு. உங்கள் ஊர் நான் சொல்கிறேன் நான். இப்போ ஒரு பூனை இருக்குது. அது வந்து நம்ம வீட்டில் சாப்பிடுது, நம்மளோட சாப்பிடுது, நம்ம எடுக்கிற உணவு அது எடுக்குது. காட்டுக்குள்ளே போய் வெளியே போனால் அது மண்ணை போட்டு மூடிட்டு தான் வருது. ஆனால் மனுஷன் ஆறு அறிவு உள்ள மனுஷன் காட்டுக்கு போய் வெளியே போனால் அப்படியே வந்துடுறான். சுகாதாரம் கம்மி தானே. அப்போ ஆறு அறிவு உள்ளவன் நீ, அது அஞ்சறிவு உள்ளது நாலு அறிவு உள்ள ஜீவனே வந்து அவ்வளோ பக்குவமாக இருக்கும்போது ஒரு மனுஷனாக இருக்க முடியல இல்லையா? அப்போ ஆறு அறிவுங்கிற கடவுளை கொடுத்துல ஒரு ஆறு அறிவு எல்லாத்துக்கும் இருக்காது. இதோ ஒரு சிலருக்கு இருக்கலாம், லட்சத்தில் ஒருத்தருக்கு தான் ஆறு அறிவு இருக்குது. அப்போ இது எல்லாமே வந்து நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உயிர்களை கொல்லலாமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க கேட்டேன். உயிர்களை கொல்லலாமா, அது உண்ணலாமா அப்படின்னு சில பேர் கேட்டிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் உண்மையான ஒரு ஆன்மீகத்தில் வந்து